இன்னைக்கு மனுஷருடைய வாழ்க்கையில பொதுவான கேள்வி என்ன அப்படின்னா, இது மாறுமா? இந்த என் வாழ்க்கை இப்படியே இருக்கு, நான் பிறந்தது என் குற்றமா? இது என் தலையெழுத்து, நான் இப்படிதான் வாழ்ந்து முடிக்கணும், மத்தவங்க எல்லாம் இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் மாற போறதே இல்ல, என் வாழ்க்கையில நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இதெல்லாம் மாறாது அப்படின்னு சொல்லிட்டு, இது உயிர் இருக்கிற வரைக்கும் அப்படியே போக வேண்டியதுதான் அப்படின்னு எத்தனையோ பேர் முடிவு பண்ணியிருக்காங்க. பரிசுத்த வேதாகமத்திலும் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இருந்தான். அவன் வாழ்க்கை மாறவே மாறாது. ஜனங்கள் எல்லாம் முடிவு பண்ணினார்கள், நீ இப்படிதான் சாகும் வரை இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு ஒரு நாள் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அவனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு. இயேசு இந்த உலகத்தில் வந்தது எதற்காக என்று தெரியுமா? உன்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக, உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியை கொடுப்பதற்காக, உன் தலையெழுத்தை மாற்றுவதற்காக. கல்வாரி சிலுவையிலே தன் ரத்தத்தை சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் இன்றைக்கு ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறார்.